Mister ladies நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எள்ளு பத்தி தான் பார்க்க போறோம். எள்ளு அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னாக்கா, எள்ளு நிறைய சாப்பிட்டா நமக்கு அயன் வந்து ஜாஸ்தி ஆகும் அப்படின்றது நமக்கு பாதி பேருக்கு தெரியுங்க. ஆனா செய்யறது தாங்க கிடையாது. ஆக்சுவலா இது வந்து ஃபீமேலுக்கு அவ்வளோ நல்லது. அது எந்த ஏஜ் குரூப்பா இருந்தாலும், இப்போ சின்ன வயசுல இருந்து நம்ம சாப்பிடும் போது இந்த எள்ளை வந்து நம்ம ரெகுலரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நம்மளுடைய போன் டென்சிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது, கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணுது. இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அயன் அப்சார்ப்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்போ அந்த ஹீமோகுளோபின் லெவலை நம்ம மெயின்டைன் பண்ணாலே நம்ம 100 கண்டிஷனை வந்து சரி பண்ணலாம். அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சரியான ஏஜ்ல ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு அந்த மாதவிடாய் தொந்தரவு எதுவுமே இல்லாம அவங்களுக்கு மாசம் மாசம் வரக்கூடிய அந்த பீரியட்ஸ் கரெக்டா இருக்கும், ஃப்ளோ கரெக்டா இருக்கும், வயிறு வலியெல்லாம் ஏற்படாம தடுக்கும். அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா மெனோபாஸ் உமன்னு சொல்லுவோம். இந்த பீரியட்ஸ் முடியிற இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு சில ஸ்டேஜையே வந்து கடந்து வருவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு கோவம், மூட் ஸ்விங் இருக்கிறது, ஹாட் ஃபிளாஷஸ் இருக்கிறது, வயிறுல ஒரு அஜீரண தொந்தரவு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு வரும்போது இந்த எள்ளை வந்து அவங்க ரெகுலரா எடுத்துக்கும் போது இதுல பாத்தீங்கன்னா ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து நேச்சுரலாவே அவங்களுடைய அந்த ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணி அவங்க அந்த மெனோபாஸ்ல ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு இது ஒரு நேச்சுரல் தீர்வாவே இருக்கும். இந்த எள்ளு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னன்னா இந்த எண்ணெயோடைய தயாரிப்பு பத்தி தான் பேசுவாங்க. எள்ளு நிறைய சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாயிடும் அப்படின்னா அது தவறான விஷயங்க. ஆக்சுவலா எள்ளு நம்ம எடுத்துக்கும் போது இது நமக்கு அதிகமா கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, அதாவது ஹை கொலஸ்ட்ரால், ஈவன் ட்ரைகிளிசரைடுன்னு சொல்றோம்ல, இந்த பேட் கொலஸ்ட்ரால் குட் கொலஸ்ட்ரால்னு சொல்றோம்ல, அதுல அந்த பேட் கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்கு இந்த எள்ளு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். இதுல முக்கியமா வந்து நிறைய அமினோ ஆசிட்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த லைசின், ப்ரோலைசின் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய அந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து நமக்கு அந்த குட் கொலஸ்ட்ரால் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணி பேட் கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுவே போதுங்க நமக்கு ரத்த குழாயில எங்கேயும் அடைப்பு இல்லாம பாத்துக்கிறதுக்கும், நம்மளுடைய பிபியை மெயின்டைன் பண்றதுக்கும், அதே நேரத்துல ஹார்ட் டிசீஸ் எதுவும் வராம தடுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ ஈவன் இது வந்து நமக்கு ஸ்ட்ரோக் கூட வராம தடுக்கும். அப்போ இது எவ்வளவு எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 30 கிராம் எடுத்துக்கலாம். இப்போ 30 கிராம் எள்ளு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா குறைஞ்சது அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 8.5 2% நமக்கு ஃபைபர் வந்து கிடைக்குது. இதுல வந்து பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்கிறதுனாலதான் நமக்கு இன்னும் நமக்கு பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுது. ஈவன் நமக்கு மெக்னீசியமும் இருக்கிறதுனால இது நம்ம அந்த ரத்த நாளத்தோடைய அந்த எலாஸ்டிசிட்டியை மெயின்டைன் பண்ணுது. ஸோ அப்போ ஈஸியா நமக்கு வந்து அந்த பிளட் ஃப்ளோ வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரெகுலரா அதை எடுக்கிறதுனால நமக்கு மூட்டு தேய்மானம் வராம தடுக்கப்படுது. ஸோ ஏற்கனவே எனக்கு தேஞ்சிருக்குங்க, அப்ப நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 30 கிராம் எள்ளை நம்ம கொஞ்சம் உருண்டை மாதிரி, அதாவது நாட்டு சக்கரை கலந்து ஏலக்காய் போட்டு அதை உருண்டை பண்ணி நம்ம ரெகுலரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நம்ம மூட்டுல வரக்கூடிய தேய்மானத்தை தடுக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த எள்ளுல வந்து இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது நம்மளுடைய சருமத்தையும் மெயின்டைன் பண்ணுதுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய அந்த அமினோ ஆசிட்ஸ் இது வந்து நம்மளுடைய நேச்சுரல் கொலாஜன் ஃபார்மேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த கொலாஜன் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சருமத்துல சுருக்கம் ஏற்படாம அந்த யங் லுக்கை கொடுக்கறதுக்கு இதுதான் ஹெல்ப் பண்ணும். அது இந்த அமினோ ஆசிட்ஸ் இந்த எல்லாம் நம்ம ரெகுலரா எடுத்துக்கும் போது இந்த கொலாஜன் ப்ரொடக்ஷனுக்கு இது சப்போர்ட் பண்ணுது. ஸோ இது நமக்கு போனுக்கு ரொம்ப நல்லதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ இதுல கால்சியம் இருக்கு, நிறைய தாதுகள், அதுல குறிப்பா மெக்னீசியம், பொட்டாசியம், இப்படி அடுக்கிட்டே போகலாம். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா தைராய்டு ஃபங்க்ஷனுங்க. இப்போ பொதுவாகவே தைராய்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா செலினியம் அப்படின்றது ரொம்பவே தேவை. அந்த செலினியம்ன்ற மினரல்ஸ் இருந்துச்சுன்னா தைராய்டோடைய ஃபங்க்ஷன் சீரா இருக்கும், அதுல எந்த ப்ராப்ளமும் இல்லாம பாத்துக்கலாம். அது வந்து நமக்கு எள்ளுல இருக்கிறதுனால டெய்லி ஒரு எள்ளு உருண்டை சாப்பிட்டாலே போதுங்க, இந்த மாதிரி பல பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல தீர்வாவே இருக்கும். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.